இந்த மஞ்சள் சட்டை அவ்வளவு லக்கேஜையும் கொண்டு போனா நம்மள மட்டும் கூட்டிட்டு போல, எங்க போனா?
மங்காத்தா கொஞ்சம் நில்லுங்கண்ணா, வண்டி கிளம்புன பிறகு யாருன்னா போதும். நீங்கெல்லாம்
ஏன் வண்டி கிளம்பணும்னு யாருனும் இப்பவே யாருன்னா என்ன?
யாருமே வண்டிக்குள்ள ஏறலாமா? வெக்க தாங்க முடியல. இன்னும் டிரைவரையும் காணல, வண்டியை கொண்டு விட்டு அவன் எங்கேயோ போயிட்டான். அந்த பொம்பளையில கிளம்பி வர லேட் ஆகும்னு நினைச்சிருப்பானா இருக்கும்.
எப்பா வண்டிக்குள்ள போய் இருக்கம்பா, ஜன்னல் சீட்டு பிடிக்கலாம்ல?
சன்னல் சீட்டு பிடி போலாம்ல, சன்னல் சீட்டு. ஏசி வண்டி தானே பிடிச்சிருக்கா?
போறதே குளிர் பிரதேசத்துக்கு எதுக்கு இப்படி நிக்கா? ஏசி வண்டியில எதுக்கு?
இவன் பிடிச்சிட்டால ஏசி வண்டி.
மக்களே ஏன் அழுதுட்டு நிக்கா?
அழு அழு நல்லா அழு. சீ நிறுத்துடி.
எதுக்கா வாழா மங்காத்தா?
அதே
மாமா
சொங்கிரி மண்டனே அவன் கூட்டது டூருக்கு. இல்ல நீ எங்க வந்திருக்கா?
ஆ மாங்காய் பறிக்கிறது தேங்காய் பறிக்கிறது.
போல தென்னை மரத்துல போய் தொங்கு, மாமரத்துல போய் தொங்கு. இங்க எதுக்குள்ள சுத்திட்டு இருக்கா?
மங்காத்தா அவன் நம்ம கூட டூருக்கு வரான்.
ஓஹோ, உன் தங்கச்சி குடும்பத்துல அழைச்சிட்டியோ? வாசியில என்ன உன் தங்கச்சி முனியம்மா பறந்து பறந்து வருவாளே.
அத்தை
வீணா போன வெட்டி பையன் எங்கேயும் வேலைக்கு போறான்னு கேள்விப்பட்டேன், இங்க வந்து நிக்கா திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு.
நான் இப்ப உங்ககிட்ட பேச வரல, எங்க மாமா கிட்ட தான் பேச வரேன். தள்ளி நில்லுங்க.
மாமா கிட்ட எல்லாம் பேசுவானா? மாமா கிட்ட?
ஆமா, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க?
மருமோனே நான் போய் கேட்டு சொல்லேனே.
நீங்க கேக்குறீங்களா நான் கேக்கட்டா? நீங்க கேக்குறது போல இல்ல.
நான் போய் கேட்டு வரேன்.
போங்க, நான் மரத்தடியில தான் நிக்காவ எல்லாரும்.
கேட்டுட்டு ஓடி வரேன் மருமோனே.
அத்தை.
உங்க அம்மா வந்திருக்காளா?
Yes, my mummy, my sister, my daddy.
கிழிஞ்சிது கிருஷ்ணகிரி.
மாமா சோபி வராளா?
உன் மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ உன் குடும்பமே டூருக்கு ஒரு விச்சை. அஞ்சு நாள் டூர்ல உங்க மூஞ்செல்லாம் பார்த்துட்டுலாம் எனக்கு இருக்கணும். வயிறெல்லாம் எரியுமே.
வயிறுல எரியும்னா பிரச்சனை இல்ல, அங்க குளிரதானே செய்யும், வயித்துல உள்ள தீ அணைஞ்சிரும், அப்புறம் உங்களுக்கு எரியாதுன்னு. அத்தை அத்தை
அடிங்க போறாங்க.
எம்மா தண்ணி தாகமா இருக்குமா? போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடட்டா?
பாட்டு
எம்மே எனக்கு நல்லா பசியா இருக்குமே.
மண்ணலி தின்னுட்டி.
மண்ணு இனிக்குமா கசக்குமாமே? டேஸ்டா இருக்குமாமே?
சி.
கடவுளே, மஞ்ச மண்டையா கூட டூருக்கு வரணும். அவரு வாராரு தானே சந்தோஷமா வந்தேன். அம்மா இப்படி குண்டள்ளி போடணும்னு நினைக்கல. மஞ்ச மண்டை டூருக்கு வரணும்.
ஏன் மத்தவன் இங்க நிக்கான்? என்ன நீங்க இங்க நின்ன மாதிரி இருக்கு?
அத்தை தான் திருப்பி நம்மள கூப்பிட சொல்லி அனுப்பியிருப்பாவ. அத்தைக்கு மனசு கேட்டிருக்காது. ஆ மாமா சும்மா இந்த லக்கேஜ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருந்தேன்.
இல்ல என் பொண்டாட்டி நீங்க டூருக்கு வந்தாலும் வருவேன்னு சொல்லிட்டு ஒத்த கால நின்னாலா, நீங்க இங்க வந்து நிக்கிறீங்களா? அதான் கூப்பிட்டேன்.
ஐயா அப்படியா? எனக்கு தெரியும், எங்க அத்தை நான் இல்லாம டூருக்கு வர மாட்டான்னு எனக்கு தெரியும்.
சரி சரி சரி, நீங்க இப்ப வேனுக்கிட்ட போய் நில்லுங்க. எனக்கு இந்த சின்ன பொண்ணு அவங்க எல்லாம் கூட வேண்டியது இருக்கு. அவ இந்த மரத்துல நிக்க, அவ நான் போய் கூட்டிட்டு வரேன்.
நான் வேணா போய் கூட்டிட்டு வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க போங்க. அங்க மங்காத்தா பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்தா நிக்காவ, நீங்க அங்க போங்க. நான் போய் சின்ன பொண்ணு குரூப் எல்லாம் கூப்பிட்டு வரேன்.
ஆ சரி மாமா.
இந்த கர்மம் முடிச்சவன கூப்பிட்டா தானே மங்காத்தா இழிச்சிட்டு வருவா. சரி வந்து தொலையிட்டு அழுதுட்டு நின்னா கூட நின்னா எதுக்கு இப்படி நின்னானோ?
எங்க அத்தை நான் இல்லாம டூருக்கு வர மாட்டேன்னு சொல்லியிருக்கு. இது ஒரு கோவத்துல ஏசிட்டாவ. அதுக்குன்னு நம்ம வேண்டான்னு வெறுத்துருவாங்களா? அதுவும் நம்ம அமெரிக்கா மாப்பிள்ள வேற. லே வெத்தல கிண்டலா பண்ற, உனக்கு சுண்டல் வாங்கி தரேன்.
வெத்தலை நான் ஓடிவே பேக் எடுத்துட்டு வந்துட்டாளா, எப்படியும் என்ன கூட்டிட்டு போயிருவா அவ.
பாஸ் கடுப்பேத்தாதுங்க பாஸ். என்ன ஒருத்தனும் கூட்டிட்டு போக மாட்டான் நான் ஃபீலிங்ல இருக்கேன், நீங்க வேற.
நான் பொல்லாதவன்,
பொய் சொல்லாதவன்,
என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாத.
வீண் வம்புக்கு சண்டைக்கு செல்லாதவன். கதறுங்க, கதறி சாவுங்க.
பாஸ், என்ன பாஸ்? மயில் திரும்பி போறான்.
ஆமால, அதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் எப்படி திரும்பியும் போறான்?
ஒருவேளை என் மாமி சும்மா நடிச்சிருக்குமோ இவனை ஆசை மாதிரி.
நடிச்ச மாதிரி இல்லையா? பின்மண்டல் பேக தூக்கி வீசினதெல்லாம்.
எல்லாம் ஓகே சின்ன பொண்ணு. அந்த வயலட்டு மண்டை மட்டும் வரலன்னு வச்சுக்கியா இப்ப நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம் பத்தியா?
இப்போ எதுக்கு நீங்க அவளுக்கு மண்டையே சுரஞ்சிட்டு இருக்கிறிய? அவ வர்றது ஏதாவது ஒரு விதத்துல நல்லதா தான் இருக்கும்.
என்ன நல்லது சின்ன பொண்ணு?
அவ வந்தான்னு வச்சுடுங்களா, ஏதாவது ஃபைனு கீனு ஏதாவது கிட்ட வேண்டியது இருந்ததுன்னா அவ தலையில கட்டிடலாம் பத்தியில. அவளே ஒரு முட்டாள் கட்டிட்டு வருவா.
ஆமா பத்தியா. ஆனா என்ன தெரியுமா, அவளுக்கு முன்னாடி வச்சு டான்ஸ் ஆடுறதுதான் சரியா இருக்கு பத்துக்க. என்ன நானே என் வீட்டுக்காரன்ட்ட போட்டு கொடுத்துருவா பத்தியா? கிறுக்கி இல்லவ, உனக்கு வயலட்டு மண்டை வர்றது பிடிச்சிருக்கோ? சத்தமே இல்லாம நிக்கா. எனக்கு அந்த ராணிக்கிட்டே என் வீட்டுக்காரன் பேசிடுவானான்னு தான் பயமா இருக்கு. எனக்கு வேற யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த ராணி வர்றதுதான் பெரிய பிரச்சனை. ஏ சின்ன பொண்ணு,
என்ன ராணி?
சின்ன பொண்ணு, நீங்களே ஏன் பஸ்ஸுக்கு வராம இங்கே நிக்கிறிய?
பஸ்ல இப்பவே ஏறி இருந்து இதுக்கு நல்லா புழுக்கமா இருக்கும், அதான் பஸ்ஸுக்கு போகல.
வா சின்ன பொண்ணு, இங்கதான் வெக்கியா இருக்கு. பஸ்ல கூலிங்கா இருக்கு தெரியுமா? ஏன் எப்படி கூலிங்கா இருக்கு? பொய் சொல்லாத. நான் எதுக்கு பொய் சொல்ல போறேன்? செல்வா இருந்தாம்ல பஸ்ல, எனக்கு வெக்கியா இருக்குன்னு சொன்னேன், உடனே ஏசி ஆன் பண்ணி வச்சுட்டான். இப்ப நல்லா கூலரா இருக்கு. வேணா வாங்க இதுல நிக்கிறதுக்கு. வைக்க போற மண்டை இழுவ, நீ எவ்வளவு டோஸ் கொடுத்த பிறகும் உன் மாப்பிள்ளைய பத்தியா அவளுக்கு ஏசி போட்டு விட்டுருக்கான். நீங்க வெயில்ல நிக்கா, அங்க அவனுக்கு ஏசியா பாத்துக்க. இக்க நீங்க வேற கோபத்தை கிளப்பாதுங்க. எனக்கு கொலவெறியா வருது. அவனை கொன்னு எடுத்து போட்டுட்டோம்னா அப்புறம் ஜெயில போய் களியெல்லாம் திங்கணும்.
கோவப்படாத உமா, சும்மா அந்த சும்மா தங்கச்சியா நினைச்சதுன்னா ப- பழகுவாப. எதுக்கு நீ கோவப்படியா?
போ சின்ன பொண்ணு, எனக்கு வரவோட கோபத்துக்கு அவன
ஏ இழுவ எங்க போறா?
இழுவ குளு குளு காத்து வாங்க போறா. வாய முடியுங்க, ஒண்ணு பைக்க போற வரணும், இல்லைன்னு நான் வரணும். பாத்துட்டு.
என்னம்மா உங்களெல்லாம் ஃபேமிலி எல்லாம் கூட்டிட்டு தானே வர சொல்லியிருந்தேன், தனியா வந்திருக்கீங்க எல்லாரும்.
என்ன எங்க மாமியாருக்கு உடம்பு முடியல பார்த்துடுங்க. இல்லைன்னா எங்க மாமியார் என் பிள்ளைகள எல்லாரும் வந்திருப்பாவ. என் மாமியாருக்கு உடம்பு முடியலையே, அதான் வீட்டுல எடுத்துட்டு வந்திருக்கேன் பார்த்துடுங்க.
சரிம்மா, உங்க பிள்ளைகள் யாரும் வரலையா? எல்லா பிள்ளைகளோட வந்ததுன்னு ஜாலியா இருக்கும். ஐயா வர சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து போகுதான் டூரு. நம்ம எல்லாம் வயசானவங்க மட்டும் போனா என்னத்த டூரு?
சின்ன பொண்ணு, இவரு சொல்லதான் சரியா தானே இருக்கு. வாசி டூர் தானே சின்ன பொண்ணு. நான் மெதுவா என் பிள்ளைகளோட போய் கூட்டிட்டு வந்துடட்டா?
நாலு மணி வாசி டூர்னா எங்கனாலும் பறந்துடணும் இல்ல?
சின்ன பொண்ணு கூட்டிட்டு வரேன் சின்ன பொண்ணு. என்ன எப்ப வண்டி கிளம்பும்? சின்ன பொண்ணு என்ன முனியம்மா களை வரல, நான் ஓடி போய் கூட்டிட்டு வந்துடட்டா?
என்னவும் பண்ணுங்க, ஓடுங்க. என்ன போற இடத்துல சாப்பாடெல்லாம் நீங்க தந்துருவீங்களா, இல்லைன்னா நாங்க தான் பாத்துக்கிடணுமா?
முனிய மட்டும் சொல்லிருந்தேம்மா, வண்டிக்கு நான் செலவு பண்றேன், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், சாப்பாடு செலவெல்லாம் அவிய தான் பாத்துக்கிடணும்னு சொன்னேன்.
ம் போச்சு, நிம்மதியாக இருந்தேன். நல்லா திங்கலான்னு போச்சு. இல்லத்துல மண்ணள்ளி போட்டாங்க. ம் ம் சே, வாசி சாப்பாடுனா தான் தொண்டைக்குள்ளேயே இறங்கும். சரியால இருக்கு.
அழகா மாடர்ன் ட்ரெஸ் ஏதாவது போட்டு இருந்திருக்கலாம் டூருக்கு. இதே குள்ளாவோடி வந்துட்டேனே. ச்சே, என்ன செய்ய, அங்க போய் ஏதாவது மாடர்ன் ட்ரெஸ் எடுத்து போடணும். ஏய்.
எப்படி வந்துட்டனா?
கனவுலமா எப்படி வந்தீங்க?
அத்தை தான் வர சொல்லியிருக்காவ, உனக்கு தெரியாதுல்ல. இரு, அத்தைகிட்ட ரீ என்ட்ரிய பாரு.
இல்ல இல்ல, எங்க அம்மா ஒண்ணு உங்களை வர சொல்லல. நீங்க எப்படி வந்தீங்க? போயிருங்க போயிருங்க, எங்க அம்மா கோவப்படுவா, போயிருங்க.
சும்மா இருடி கண்ணுக்குட்டி, மாமாவோட ரீ என்ட்ரிய பாரு. அத்தை என்ன விரட்டது போல விரட்டிக்கிட்டு மெதுவா மாமா கிட்ட நான் இல்லைன்னா டூருக்கே வர மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்களா நீங்க? உங்களை போய் நான் தப்பா எடுத்துட்டே பாருங்க. ஏய் செத்த பயல, உன்னை எவன் வர சொன்னது? சும்மா நடிக்காதுங்க மாமி, நீங்க நடிக்கிறீங்க, எனக்கு எல்லாம் தெரியும். மாமா கிட்ட நீங்க சொல்லி விட்டுருக்கிறீங்களா? நான் இல்லைன்னா நீங்க டூருக்கே வர மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்க. போய் சொல்லாங்க. இவரு சிரிக்க கூடிய பல்ல வளர்த்து பியாத்தி எடுத்துருவோம்ல. வாயப்பட வாயப்பட கத்தி ஏதாவது இருந்து எடுத்துட்டு வாடி, உங்க வாயை கிழிக்கட்டு. என்கிட்ட எல்லாம் பல்ல காட்டிட்டு நிக்கா என்கிட்ட இந்த மங்காத்தா யாருன்னு தெரியாம உனக்கு பல்ல காட்டான். மாமி நீங்க தானே மாமி வர சொன்னதா மாமா சொன்னாவ. யாரு மஞ்சள் சட்டை ஒன்ன நான் தேடனேன்னு சொன்னான், நாங்க நம்பிட்டோம். நான் ஒரு நிமிஷம் கண்ண மூடுவேன், அதுக்கு உள்ள நீ ஓடணும். நீ ஓடல நீ பாடதான் ஓடு. அம்மா ஓடிட்டானாட்டி.
ஓடிட்டாவ.
ம் திரும்பி பேக் வச்சுட்டு போயிட்டான்.
சவுட்டாதுங்கம்மா, பாவமா முதுகுல போய் இவ்வளவு நான் வேணா உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன்.
நோ நோ சவுட்டி தான் தள்ளுவேன்.
ஐயோ ஏம்மா இப்படி பண்றியா? கொலவெறி பிடிச்சி.
அடுத்து ஒன்ன சவுட்டி வரட்டணுமா? ரப்பர் பந்து மாதிரி பறந்து போயிருவா.
என்ன அழுதுட்டு வராமடோ?
என்றா தெரியுமா?
செத்தான்.
அசிங்கப்பட்டே அவமானப்பட்டே
துன்பப்பட்டேன் துயரப்பட்டேன்.
சும்மா போன என்ன மாமியார் தேடா மருமவா தேடான்னு சொல்லி வர வச்சு திரும்பியும் குந்தாணி பேகை வச்சு பின்மண்டிலே அடிச்சிட்டாளே. அசிங்கன்னு பார்த்தா முடியாது, பேகை தூக்கிட்டு ஓடிடுவோம். இனி திருப்பி இந்த பக்கம் வரவிடாது.
ஓடதை பத்தியாவே நம்ம எதுவும் சொல்லிடுவோன்னு.
ஞாபகம் பாஸ், எனக்கு தெரியுமே அடி வாங்கி சாவான்னு. திருப்பி வந்து நல்லா வாங்கிட்டு போறான் சம்பத்தை. டேய் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன செய்றீங்க?
லேய் வந்துட்டியா? அனிசு என்ன தேடியா வந்தா? டூருக்கு என்ன கூட்டிட்டு போயிருவாள்ல?
நானே போறேன்னு என்னவோ வாரான். அழகா இதுல வந்து வெயிட் பண்ணா. ஏல வெளிய போலியா நீ?
நீயே வேலைக்கு வரல, இன்னும் நான் எங்க போவேன்? பால நீ வேலைக்கு வரேன்னு தான் நானே போனேன்.
லைக் டூருக்கெல்லாம் போக முடியாது, எல்லாம் கிளவி எல்லாம் கிளவணும்னா நிக்கணும்ல. எங்க போய் எதுக்கு?
ஏம்ல
வாசப்ப உங்களுக்கு பதிலா நான் வேணா போட்டா போ. மங்காத்த ஒண்ணு தீப்பந்த வச்சே கொளுத்திரும். எம்மா வேண்டாமா.
லே அந்த மஞ்ச மண்டே இருக்காம்ல மயிலு, உங்க மாமியார் என்ன கோவமோ தெரியல அவன் மேல. பேக வச்சு மண்டில போற மண்டையில ரெண்டு தடவை அடிச்சு விரட்டியாச்சுல.
அவனுக்கு கோலம் தானே வீடு தெரிஞ்சிட்டு நினைக்கும் கேட்டியா? யார் வீட்டு கிளியரப்பா. சரி நான் டூருக்கு போறேன்னு என்ன தெரியாம வேலையை வேற விட்டுட்டேன்.
இல்லை உனக்கு பதிலா வேணா நான் போறேன்ல.
லே ஜாலியாவே இருக்காதுல, பிள்ளைகளே வரல. நீ யார்கிட்ட பேசிட்டு இருப்பா? போர் அடிக்கும். பாஸ் உங்க தங்கச்சி வராங்கல்ல பாஸ், அது போதாதா பிச்சுமணி பாஸுக்கு? ஓஹோ உன் பிளான் எனக்கு புரிஞ்சிட்டுதோ.
இல்ல மக்கா, டூருக்கு போய் யாருக்காவது ஆசை இல்லாம இருக்குமால? டூருக்கு வரதாம்ல ஆசைப்படுறேன், சோபிட்டெல்லாம் பேசலாம் இல்ல.
இதெல்லாம் அந்த கடற்கரையில இருந்து எவனாவது அந்த காத்துல இருந்து பொரியுதும்பா, அவன்கிட்ட சொல்லல பி நம்புவான். ம் மூஞ்ச பேரு.
ஏன் சோபி வரலையால?
ஏ கோணம் வரவே வரல. எனக்கு என்ன உனக்கு என்னல, எதுக்குல நீ அதெல்லாம் விசாரிக்கா? சொங்கிரி மாட்டான். நான் தனியா போறேன்னா சரி ஒன்ன மனசார கூட்டிட்டு போலான்னா நீ கோணம் கீழத்தை பத்தி பேசிட்டு இருக்கா. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. உனக்கு தெரியும்ல ரெண்டு கலர் மண்டையா. பாவம் பாஸ், கூட்டிட்டு போங்க பாஸ். அப்படியே இந்த அடியனையே ஒளிச்சு போட்டு கொண்டு போங்க பாஸ், ப்ளீஸ் பாஸ். நானும் மின்மின்ட்ட பேசிக்கிட்டேன்ல.
ஆமால, கூட்டிட்டு போல. நாங்க ரெண்டு பேரும் வந்தவன நேரம் போகும்ல.
இது யோசிக்க வேண்டிய விஷயம். ம், பாவம் வெத்தல. சரி வெத்தலை எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கான். சரி அப்ப நான் ஹெல்ப் பண்றேன். சரி ரெண்டு பேரும் வாங்க, கூட்டிட்டு போறேன். பாஸ் நாங்க வேன்ல ஏறி இருந்து ஒளிச்சுக்கிட்டா பாஸ். மாமா உனக்கு சப்போர்ட் தானே? மாமாட்ட பேசி உன்னை எப்படியாவது கூட்டிட்டு போறேன். Don't worry, be happy. Hi celebrities, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கேட்ட மாதிரி வெத்தலையை நம்ம டூர்ல கூட்டிட்டு போறோம். ஹாப்பியா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.